நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் திருப்பூரைச் சேர்ந்த டாக்டர் மீனா. கடந்த அக்டோபரில் வழக்கமான உடல்நல பரிசோதனையின் போது என் தந்தை ஆரம்ப கட்டத்திலேயே புரோஸ்டேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிந்தோம். எம்ஆர்ஐ மற்றும் பயாப்சி போன்ற கூடுதல் சோதனைகள் அதையே உறுதிப்படுத்தின. இந்த செய்தி அறிந்ததும் எங்கள் குடும்பத்தினர் அனைவரும் மிகவும் வருத்தம் அடைந்தோம். நாங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளையும் பாதுகாப்பையும் நாடினோம். இதையொட்டி எங்கள் வீட்டில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தேன் சோமாவை அற்புதமாக வழங்கினார். சிகிச்சையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதி எங்களுடன் இருப்பதை ஆழமாக உணர்ந்து நாங்கள் நம்பிக்கையுடன் நகர்ந்தோம். புற்றுநோயியல் துறையுடன் பல ஆறு ஆலோசனைகளுக்கு பிறகு அறுவை சிகிச்சையே சிறந்த தீர்வாக இருக்கும் என்று முடிவு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு முன்பு என் தந்தை ஸ்ரீ அம்மா பகவானின் வரதீக்ஷா மால தரிசனத்தை ஜிசியில் பெற விரும்பினார். நாங்கள் அற்புதமான தரிசனத்தில் பங்கேற்று பின்னர் அறுவை சிகிச்சையை தொடர்ந்தோம். அறுவை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய சிகிச்சையின் ஒவ்வொரு கட்டத்திலும் எங்கள் மிகுந்த இரக்கமுள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கொந்தளிப்பான காலகட்டங்களை சமாளிக்க எங்களுக்கு உதவினார். இப்போது என் தந்தை குணமடையும் பாதையில் இருக்கிறார். எங்கள் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட மகத்தான ஆசீர்வாதங்கள் மற்றும் பாதுகாப்பிற்காக எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.